அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துகிட்ருக்கு. அதில் சில டெஸ்ட் வீடியோக்கள் மலர் மருந்துகளை பற்றி கேள்வி பதில் இந்த மாதிரியும் போட்டுட்ருக்கோம். அதுக்கு நல்ல வரவேற்பு நீங்கள் கொடுத்ததுனால உங்கள் விருப்பத்துக்காக இன்னும் ஒரு டெஸ்ட் வீடியோ இப்போ பதிவிடுறேன். இதில் சரியா தவறா அப்படிங்கிறது நீங்கள் சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட மனநிலையை சொல்லி அதற்கான ஒரு மருந்தையும் சொல்லியிருப்பேன். அந்த பதில் சரியா அல்லது தவறா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். இப்போ ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, பேனா எடுத்துக்கோங்க. 1 2 3ன்னு 20 வரலும் போட்டுக்கோங்க. 20 கேள்வி இருக்கும். ஒவ்வொரு கேள்வியும் நான் சொன்ன உடனே அதற்கான பதில் சரியா தவறா அப்படிங்கிறத குறிச்சிக்கோங்க. கடைசியாக நான் அதற்கான சரியான பதில்களையும் சொல்லுவேன். சரியா தவறா இந்த கேள்வி பதில் பகுதியில் முதல் கேள்வி, கோபத்தில் பொருட்களை உடைப்பவர்க்கு என்ன மலர் மருந்து? செரி ப்ளம். இந்த கேள்விக்கான இந்த செரி ப்ளம்ங்கிற பதில் சரியா அப்படின்னா சரி அப்படின்னு 1ன்னு போட்டு போடுங்க. இது தவறுன்னா 1 பக்கத்தில் தவறுன்னு போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் வரிசையாக குறிச்சிட்டு வரணும். கடைசியாக சரியான பதில்களை நான் சொல்லுவேன். அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி, நம்பிக்கை இழந்த நிலையில் உள்ளவர்க்கு என்ன மலர் மருந்து? ஜென்சன். இந்த ஜென்சன்கிறது சரின்னா சரின்னு போடுங்க, தவறுனா தவறுன்னு எழுதுங்க. மூன்றாவது கேள்வி, தன்னுடைய துன்பத்தை துயரத்தை எல்லார்கிட்டையும் சொல்கிறவங்களுக்கு சரியான மலர் மருந்து எது? ஹீதர். இந்த ஹீதர் அப்படிங்கிறது சரியான பதில்னா 3ன்னு போட்டு சரின்னு போடுங்க, இல்லைனா 3ன்னு போட்டு தவறுன்னு எழுதுங்க. அடுத்தது நான்காவது கேள்வி, படபடப்பு பதற்றமான மனநிலையில் இருப்பவர்களுக்கு என்ன மலர் மருந்து? இம்பேஷன்ஸ். இந்த இம்பேஷன்ஸுங்கிறது சரியான பதில்னா 4ன்னு போட்டு சரின்னு போடுங்க, இல்லைன்னா தவறுன்னு எழுதுங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி பதில், தனது பயத்திற்கான காரணம் தெரிந்தவருக்கு பதில் ஆஸ்பன். இந்த ஆஸ்பன் சரினா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு குறிப்பிடுங்க. ஆறாவது கேள்வி, கடந்த கால நினைவில் வருந்துபவர்க்கு ஹனிசக்கிள். இது சரியான விடைனா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு குறிப்பிடுங்க. ஏழாவது கேள்வி பதில், சுயநலவாதி கருமி கஞ்சத்தனமானவர்க்கு சிக்கரி. சிக்கரி அப்படிங்கிற பதில் சரினா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு குறிப்பிடுங்க.
எட்டாவது கேள்வி பதில், வருத்தமான மனநிலையில் இருப்பவர்க்கு பதில் எல்ம். இந்த எல்ம் சரினா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு எழுதுங்க. ஒன்பதாவது கேள்வி பதில், குற்ற உணர்வில் உள்ளவர்க்கு பதில் பைன். இந்த பைன் ஒன்பதாவது கேள்விக்கு சரினா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு குறிப்பிடுங்க. 10வது கேள்வி பதில், தனது சக்திக்கு மீறி உழைப்பவர்க்கு வெர்வைன். இந்த வெர்வைன் சரினா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு குறிப்பிடுங்க. 11வது கேள்வி பதில், துணிவின்றி தாழ்வு மனப்பான்மையில் உள்ளவர்க்கு லார்ச். இது சரி அப்படின்னா 11ன்னு போட்டு சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு எழுதுங்க. 12வது கேள்வி பதில், அசட்டை அக்கறை இல்லாமைக்கு சரியான மலர் மருந்து ராக் ரோஸ். இந்த ராக் ரோஸ் சரினா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு குறிப்பிடுங்க. 13வது கேள்வி, எப்பொழுதும் சட்டம் ஒழுங்கு நியாயம் பேசுபவர்களுக்கு சரியான மலர் மருந்து பீச். இந்த பீச் சரி அப்படின்னா சரின்னு குறிப்பிடுங்க, தவறுனா தவறுன்னு குறிப்பிடுங்க. 14வது கேள்வி பதிலை பார்க்கலாம். தனிமையை விரும்பும் கர்வம் பிடித்தவர்களுக்கான மலர் மருந்து என்ன? Water violet. 14ன்னு போட்டு வாட்டர் வயலட் சரினா சரின்னு போடுங்க, இல்லாட்டினா தவறுன்னு போடுங்க. 15வது கேள்வி, ஆகாத வேலையில் வீண் உழைப்பை தருபவர்களுக்கான மலர் மருந்து ஓக். இது சரி அப்படின்னா 15ன்னு போட்டு சரி அல்லது தவறுனா தவறுன்னு எழுதுங்க. இதுவா அதுவா என தடுமாறுபவர்க்கு சரியான மலர் மருந்து மஸ்டர்டு. இது சரினா சரின்னு போடுங்க, தவறுனா தவறுன்னு போடுங்க. கெட்ட பழக்கம் உடையவர்கள் திருந்த வால்நட். 17வது கேள்விக்கு வால்நட் சரினா சரின்னு குறிப்பிடுங்க, இல்லைன்னா தவறுன்னு குறிப்பிடுங்க. அதே தவறை திரும்ப திரும்ப செய்பவர்க்கு செஸ்னட் பட். இந்த பதில் சரினா 18ன்னு போட்டு சரின்னு போடுங்க, தவறு அப்படின்னா தவறுன்னு எழுதுங்க. 19வது கேள்வி, கல்மணம் உள்ளவர்க்கு ராக் வாட்டர் அப்படிங்கிறது பதிலாக இருக்குது. இதுக்கு ராக் வாட்டர் சரினா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு எழுதுங்க. 20வது கேள்வி, நிறைவு கேள்வி, பிறரை எப்பொழுதும் குறை கூறுபவர்க்கு என்ன மருந்து? வில்லோ. இந்த 20வது கேள்விக்கு வில்லோ சரியான விடைனா சரின்னு எழுதுங்க, தவறுனா தவறுன்னு எழுதுங்க.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வச் செழிப்பு தரும் அட்சியோக பயிற்சி, ஆட்டோ ரேட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி பயிற்சி முதல் நிலை, இரண்டாம் நிலை, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி ஆகிய பயிற்சிகள் தரப்படும். அது மட்டுமல்லாமல் மனம் சார்ந்த 350க்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு ஆலோசனை பயிற்சி மற்றும் ஹீலிங் வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி. எல்லோருமே சரியா தவறான்னு கேட்கப்பட்ட 20 கேள்விக்குமே சரியான பதிலை கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ நாள் என்னுடைய வீடியோக்களை பார்த்தவங்க, இன்னும் நிறையா புத்தகங்கள் படித்தவங்க, ஏற்கனவே அனுபவம் உள்ளவங்க எல்லாருமே இதை சரியாக செய்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு தரம் நம்ம இந்த சரியான பதில்களை பார்த்துருவோம். முதல் கேள்வி, கோபத்தில் பொருட்களை உடைப்பவருக்கு செரிப்ளம்னு கொடுத்துருக்கு, சரியான விடை. அடுத்தது, நம்பிக்கை இழந்த நிலையில் உள்ளவர்களுக்கு ஜென்சன் அப்படின்னு கொடுத்துருக்கு, அந்த பதில் தவறு. கார்ஸ் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இதை சரியாக குறிச்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். அடுத்தது மூணாவது கேள்வி, தனது துன்பத்தை எல்லோரிடமும் சொல்பவர்களுக்கான மலர் மருந்து ஹீதர், சரியான விடை. நான்காவது கேள்வி, படபடப்பு, பதற்றம் இந்த மாதிரி மனநிலையில் உள்ளவர்களுக்கு இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற மலர் மருந்து விடையாக இருக்குது, இது சரியான விடை. ஐந்தாவது கேள்வி, தனது பயத்திற்கான காரணம் தெரிந்தவர்க்கு ஆஸ்பன் அப்படின்னு அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, அது தவறான பதில். மெமுலஸ் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஆறாவது கேள்வி, கடந்த கால நினைவில் வருந்துபவர்க்கு ஹனிசக்கிள் அப்படின்னு கொடுத்துருக்கு, சரியான விடை. ஏழாவது கேள்வி, சுயநலவாதி கருமி கஞ்சத்தனமானவர்க்கு சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்து சரியான விடை. எட்டாவது கேள்வி, வருத்தமான மனநிலையில் இருப்பவர்க்கு எல்ம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு பதில், அது தவறான பதில். ஜென்சன் அப்படிங்கிறது சரியான பதில். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, குற்ற உணர்வு உள்ளவர்க்கு பைன் அப்படின்னு தரப்பட்டிருக்கு பதில், அது சரியான பதில். பத்தாவது கேள்வி, சக்திக்கு மீறி உழைப்பவர்க்கு வெர்வைன் அப்படிங்கிற பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வெர்வைன்கிற மலர் மருந்து இந்த கேள்விக்கான சரியான பதில். 11வது கேள்வி, துணிவின்றி தாழ்வு மனப்பான்மையில் உள்ளவர்க்கு லார்ஜ் சரியான பதில். 12வது கேள்வி, அசட்டை அக்கறை இல்லாமைக்கு பதில் ராக் ரோஸ்னு இருக்குது, இது தவறான பதில். சரியான பதில் வைல்டு ரோஸ். 13வது கேள்வி, எப்பொழுதும் சட்டம் ஒழுங்கு நியாயம் பேசுபவர்க்கு சரியான மலர் மருந்து பீச், இந்த விடை சரி. 14வது, தனிமையை விரும்பும் கர்வம் பிடித்தவர்க்கு சரியான மலர் மருந்து வாட்டர் வயலட், இது சரியான பதில். அடுத்தது 15வது கேள்வி, ஆகாத வேலையில் வீண் உழைப்பை தருபவர்க்கு ஓக் அப்படிங்கிறதும் சரியான பதில். 16வது கேள்வி, இதுவா அதுவா என தடுமாறுபவர்க்கு பதில் மஸ்டர்டுன்னு கொடுத்துருக்கு. இது தவறான பதில். சரியான பதில் ஸ்க்லராந்தஸ். அடுத்த கேள்வி 17வது கேள்வி, கெட்ட பழக்கம் உள்ளவர்க்கு அவர்களை திருத்துவதற்கு வால்நட். இது சரியான விடை. 18வது கேள்வி, அதே தவறை திரும்ப திரும்ப செய்பவர்க்கு செஸ்னட் பட் சரியான விடை. 19வது கேள்வி, கல்மணம் படைத்தவர்க்கு ராக் வாட்டர் என்பது சரியான பதில். 20வது கேள்வி, நிறைவு கேள்வி, பிறரை எப்போதும் குறை கூறுபவர்க்கு வில்லோ அப்படின்னு பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது சரியான பதில். 20 கேள்விகளுக்கும் பதில் பார்த்துட்டீங்க. எல்லாரும் சரியான பதிலை குறிப்பிட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மலர் மருந்து சம்பந்தமாக நிறைய பதிவுகள், ஏறக்குறைய 50 பதிவுகள் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். எல்லாத்தையுமே பாருங்கள். மலர் மருந்துகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை தெரியப்படுத்தி அவங்களும் பயன்படுத்துறதுக்கு உதவி செய்யுங்க. மலர் மருந்துகள் தேவைப்பட்டாலும் இது பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கம் பெறலாம், மருந்துகளை வாங்கிக்கலாம். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.